மண்பாண்ட பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள ஜி எஸ் டி வரியை குறைக்க வலியுறுத்தல். கோவையில் மண்பாண்ட தொழில் செய்து வரும் குலாலர் சமூகத்தினர் கோரிக்கை. கோவை மாவட்ட குலாலர் சங்கம் கடந்த ஐம்பத்திரண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. குலால இன மக்களின் வாழ்க்கை, பொருளாதார, கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டை நோக்கமாக கொண்ட இந்தச் சங்கம் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் மற்றும் கிராமங்களிலும் கிளைகளை கொண்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. இச்சங்கத்தின் பதினெட்டாவது மாவட்ட தேர்தல் கோவை பேரூரில் உள்ள குலாலர் சமூக மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் புதிய மாவட்ட தலைவராக வழக்கறிஞர் பி. செந்தில்குமார் போட்டியின்றி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். மேலும் கோவை மாவட்ட செயலாளராக ஜி சி பழனிச்சாமி, பொருளாளராக எம். நடராஜன், இளைஞர் அணி அமைப்பாளராக பன்னீர்செல்வம், மகளிர் அணி அமைப்பாளராக திருமதி பி. மல்லிகா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மாநில நிர்வாகிகளாக மாநில துணைத் தலைவர் எம். ராஜகோபால், மாநில இணை செயலாளர் இ. சண்முகசுந்தரம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் அனைவரும் பொறுப்பேற்றனர். இந்த விழாவில் பல்வேறு சமூக பிரதிநிதிகளும் சங்க உறுப்பினர்களும் பங்கேற்றனர். புதிய நிர்வாகம் சார்பில் குலால இன மக்கள் மண்பாண்ட தொழிலை இடையூறுகள் இல்லாமல் செய்ய சட்ட ரீதியான பாதுகாப்பு வழங்க வேண்டும், களிமண் சார்ந்த கைவினைப் பொருட்களுக்கு விற்பனை வரி விலக்கு வழங்க வேண்டும், மண் பானைகள் மற்றும் அடுப்புகள் போன்ற பொருட்களை கொள்முதல் செய்து பொங்கல் பண்டிகைக்காக மக்களுக்கு வழங்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. அத்துடன் மழையால் பாதிக்கப்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நிவாரண நிதி வழங்கவும், புறம்போக்காக மண்பாண்ட தொழில் செய்து வரும் குடும்பங்களுக்கு நிலப்பரப்பு பட்டா வழங்கவும் அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தினர். புதிய நிர்வாகத்தின் எதிர்கால திட்டங்களாக இளைய தலைமுறையை சங்கச் செயல்பாடுகளில் இணைத்துக் கொள்வது, சங்கத்தின் செயல்முறைகளை கணினி மென்பொருள் முறையில் மாற்றுவது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவது, திருமண தகவல் மையத்தை இணைய வழியாக செயல்படுத்துவது போன்ற பல முன்னேற்றமான முயற்சிகள் அறிவிக்கப்பட்டன.
வணக்கம். இன்று கோவை மாவட்ட குலாளர் சங்கத்தின் பதினெட்டாவது தேர்தல் நடை பொறுப்பாளர்கள் தேர்வு இன்று பேரூர் குலாளர் திருமண மண்டபத்தில் தற்பொழுது இனிதே நடைபெற்றுள்ளது. புதிய பொறுப்பாளர்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது பொறுப்பு ஏற்றுள்ளார்கள். இந்த புதிய பொறுப்பாளர்கள் மற்றும் ஒட்டுமொத்த குலாளர் சமுதாயத்தின் சார்பாக மத்திய மாநில அரசுகள் எல்லாம் நமக்கு என்னென்ன சலுகைகள் செய்ய வேண்டும் என நாம் இதன் வாயிலாக கூறிக்கொள்கின்றோம். நமது குலத்தொழிலான மண்பாண்டம் செய்வதற் செய்து செய்வதற்கு உண்டான அனைத்து சலுகைகளையும் நமது மத்திய மாநில அரசுகள் செய்து தர வேண்டும். மேலும் களிமண்ணாலான பொருட்கள் வெளி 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 வெளியிடத்தில் அல்லது வெளிநாட்டில் விற்பனை செய்ய நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்குண்டான வரி விலக்கு அளிக்க வேண்டும். மேலும் இந்த களிமண்ணாலான அதிக களிமண்ணாலான பொருள்களுக்கு ஆபரண பொருள்கள் மற்றும் பிற பொருள்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. அந்த ஜிஎஸ்டி வரி விதியும் நீக்க வேண்டும். மற்றும் பல்லாண்டுகளாக கிட்டத்தட்ட இந்த குளம் இருந்த காலத்திலிருந்து குலத்தொழில் செய்வதற்காக எங்களது குலமக்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒன்றாக வசித்து அந்த குலத்தொழிலை செய்து வந்து வந்தார்கள். தற்பொழுதும் குலத்தொழிலை கிராம பகுதியில் உள்ள எங்களது அன்பு சொந்தங்கள் செய்து வருகிறார்கள். அவர்கள் பல ஆண்டுகளாக தங்களது தங்களால் செய்யப்பட்ட மட்பானைகளை சுடுவதற்காக சூளையை பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த சூளையானது ஒரு அரசின் புறம்போக்கு இடத்திலிருந்து தற்பொழுது பல நூறு ஆண்டுகளாக எங்களது சமுதாய இனத்தவர்களின் அனுபவ சுவாதீனத்தில் உள்ளது. இந்த இடமானது தற்பொழுதும் எங்கள் அனைவராலும் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே அந்த இடத்திற்கான பட்டா வழங்குவதற்கு நமது திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் உள்ள அரசானது உடனடியாக ஒரு சிறப்பு ஆணையை வெளியிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள குலால சொந்தங்கள் எங்கெங்கெல்லாம் மட்பாண்டம் செய்து சூளை சூளைக்காக பயன்படுத்தி வருகிறார்களோ அந்த இடத்திற்கெல்லாம் ஒரு பட்டா வழங்க அரசு உத்தரவிட வேண்டும். அதுபோல நமது மாநில அரசு பொங்கல் விழாவிற்கு புத்தாடை பொங்கல் செய்வதற்காக புத் பத்தரி பச்சரிசி, இனிப்பு, வெல்லம், கரும்பு ஆகியவையெல்லாம் கொடுத்து நமது தமிழர் திருநாளை சிறப்பாக கொண்டாடும்படி நம்ம எல்லாம் செய்து வருகின்றது. அதில் எங்களது இனத்தின் கோரிக்கை என்னவென்றால், நமது பல்ல பன்னெடுங்காலமாக நாம் எல்லாம் மட்பாண்டம் பயன்படுத்தி வந்தோம். இன்றும் கிராமப்புறங்களில் பொங்கல் வைப்பதற்கு மண்பானையைத்தான் உபயோகப்படுத்தி வருகின்றார்கள். மேலும் மண் மண்ணாலான அடுப்பையும் உபயோகப்படுத்தி வருகிறார்கள். ஆகவே விவசாயிகளிடமிருந்து வெல்லம் த தயாரிக்கும் தொழிலாளர்களிடமிருந்து நமது அரசு எவ்வாறு அப்பொருளை எல்லாம் கொள்முதல் படுகின்றதோ அதே போல எங்கள் தொழில் செய்கின்ற ஏழை எளிய மக்களிடமிருந்து அதை எங்களது சங்கம் மூலம் முறைப்படுத்தி கொள்முதல் செய்து தமிழக மக்களும் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் புத்தரு ஒரு புத்த பொங்கலை எங்களது புது பானையிலும் புது அடுப்பு கொண்டு செய்வதற்கான ஒரு சிறப்பு ஆணையை வெளியிட்டு வரும் பொங்கல் வரும் பொங்கல் தினத்திலேயே அவ்வாறு சிறந்தால் அவ்வாறு ஆணை வெளியிட்டால் எங்களது இன மக்களெல்லாம் ஒரு சிறப்பான பொருளாதார நிலையை அடைவார்கள். மேலும் இந்த அமைப்பானது கடந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடந்து வருகின்றது. தற்பொழுது ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு. தற்பொழுது இந்த மாவட்ட மன்றமானது ஒரு புதிய பரிணாமத்தை அடைந்துள்ளது. அதாவது தற்பொழுது இருந்து வரும் நவீன யுகத்திற்கு ஏற்ப நாங்கள் கோவை மாவட்ட குலாளர் சங்கம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற ஒரு செயல் திட்டத்தை இந்த புதிய நிர்வாகிகள் அறிவிக்கின்றார்கள். அதாவது மாவட்ட மன்றத்தின் அனைத்து செயல் தரவுகளும் கணினி மையப்படுத்தப்படும். இளம் தலைமுறையினரை மாவட்ட மன்றத்தின் செயல்பாடுகளில் கொண்டு வருவதற்குண்டான முழு முயற்சியும் இந்த நிர்வாகம் எடுக்கும். மேலும் அனைத்து எங்களது மாவட்ட மன்றமானது திருமண தகவல் மையத்தை நடத்தி வருகின்றது. அந்த திருமண தகவல் மையமானது இனி ஆன்லைன் முறைப்படிப்படுத்தப்படும். எங்களது மன்றத்தின் செயல்பாடுகள், வரவு செலவு திட்டங்கள் எல்லாம், வரவு செலவு கணக்கு அறிக்கைகள் எல்லாம் ஆண்டொரு முறை எங்களது பொதுக்குழுவில் தயார் பொதுக்குழுவில் சமர்ப்பித்து நாங்கள் ஏற்பு பெற்று வருகின்றோம். இந்த நிர்வாகமானது இனி ஆண்டு மாதந்தோறும் மாதந்தோறும் வருகின்ற அந்த வங்க மன்றத்தின் வரவு செலவு கணக்குகளை எங்களது குலால சொந்தங்கள் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள் ஆகியோருக்கு தெரியப்படுத்துவோம். மேலும் நிர்வாகத்தில் தூய்மையை ஏற்படுத்துவோம். நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துவோம். எங்களது மாவட்ட அமைப்பிற்கு இமெயில் முகவரியை ஏற்படுத்த உள்ளோம். மாவட்ட அமைப்பிற்கு வெப்சைட் ஒன்றை துவங்க உள்ளோம். டேட்டாபேஸ், அதாவது எங்களது சமூகத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ள அனைவரது பெயர், முகவரி, குல விலாசம் ஆகிய தொழில், அவர்களுடைய குழந்தைகள், கல்வி ஆகிய அனைத்தையும் சேர்த்து கோவை மாவட்டத்தில் தமிழகத்திலேயே முதல் முறையாக ஒரு டேட்டாபேஸ் தயாரிக்கும் திட்டத்தை வைத்துள்ளோம். மேலும் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மாவட்ட தரவுகள் எல்லாம் மாவட்டத்தில் நடந்த அனைத்து செயல்பாடுகளும் விழாக்களும் அதனுடைய புகைப்படங்களும் மற்றும் அனைத்து தொகுப்பு தஸ்தாவேஜுகளும் இனி தரவுகள் எல்லாம் ஆன்லைன் படுத்தப்படும். அதாவது அதெல்லாம் எங்களது மாவட்ட மன்றத்தின் வெப்சைட்லேயே தெரியும்படி தெரியும்படியான நடவடிக்கை ஏற்படுத்தியுள்ளோம். அது இந்த இந்த செயல்பாடுகள் எல்லாம் என்னவென்றால் எங்களது சமுதாயம் மக்கள் எங்களது சமுதாய இந்த நிர்வாகத்தின் செயல் திட்டங்களை தங்களது வீட்டிலிருந்தே உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல சிறப்பு திட்டங்களை செய்துள்ளோம். மேலும் கல்வி, பொருளாதார ஆகிய குலாளர் மக்களின் கல்வி, பொருளாதார, சமூக வளர்ச்சிக்கு பன்ன ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த சமூக இந்த சங்கம் எவ்வாறு சிறப்பாக செயல்படுத்த செயல்பட்டு கொண்டிருக்கின்றதோ அதை தொடர்ந்து எங்களது மக்களின் சமூக பொருளாதார கல்வி மேம்பாட்டிற்கு இந்த நிர்வாகமானது சிறப்பாக பணியாற்றும் என்பதை இந்த வேளையில் அனைவருக்கும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.